அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி முள்ளாங்கி வச்சு ஒரு ஊருகாய் ரெசிபி சட்டுன்னு பண்ணிடலாம். வெயில் வேணும்னு அவசியம் இல்லை, சீக்கிரமே பண்ணிடலாம். கொஞ்சம் பொருளே போதும். நான் ஒரு 1/4 கிலோ முள்ளாங்கி எடுத்திருக்கேன். அதை நம்ம மேல் தோல் நல்லா சீவி கழுவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். அதோட கூட ஒரு 1/4 கிலோ முள்ளாங்கிக்கு ஒரு 5 எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன். அதையும் இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அதோட ஒரு ஸ்பூன் உப்பு, தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் மஞ்சப்பொடி போட்டுக்கலாம். போட்டு இதை நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா எல்லா பக்கமும் இந்த மஞ்சளும் உப்பும் கலந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்தாச்சு. இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம் ஒரு நாள் வரைக்கும். இன்றைக்கி காலையில் என்ன பண்ணேன், நாளைக்கு காலையில் தான் இதை திறக்கணும். இப்போ நாளைக்கு காலையில் இதை திறந்தாச்சு. இப்போ இதில் நம்ம அந்த கரண்டி வச்சு மேலோட்ட இந்த எலுமிச்சை பழத்தையும் இந்த முள்ளாங்கியும் எடுத்துக்கலாம். ஆனால் கீழே வந்து தண்ணி நிற்கும், அந்த தண்ணி நமக்கு தேவையில்லை. அதில் வந்து முள்ளாங்கியோட கசப்பும் எலுமிச்சமோட கசப்பும் சேர்ந்துருக்கும். அதனால் அந்த தண்ணி நமக்கு தேவையில்லை, அதை போட்டுடலாம். இதை ஒரு தட்டில் போட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். ஒரு கடாய் வச்சுக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு, 1/4 கிலோ தான் முள்ளாங்கி எடுத்திருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி ஒரு சின்ன ஸ்பூனில் கடுகு, ஒரு அரை ஸ்பூனுக்கு வெந்தயம் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கருக விடக்கூடாது, சிவப்பாக வர வரைக்கும் நல்லா வறுத்து விட்டுக்கலாம். வறுத்து இதை பொடி பண்ணி வச்சுக்கலாம். நல்லா வறுத்தாச்சு. நல்லா கமகமன்னு நல்லா வாசனை, அந்த வெந்தயம் வாசனை ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ எடுத்து இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம நல்லா மாவாக பொடியாக பண்ணிக்கலாம். இப்போ ஒரு 3 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். இந்த கடுகு நல்லா வெடித்து இந்த நல்லெண்ணெய் நல்லா சூடானதும் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போது இந்த தட்டில் இருக்கிறதெல்லாம் அடுத்து ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி பீங்கானில் போட்டுக்கோங்க, இல்லாட்டி இந்த மாதிரி சில்வரில் போட்டுக்கோங்க. அப்புறம் நீங்கள் கண்ணாடியில் போட்டுக்கலாம். இப்போ நான் 2 ஸ்பூன் தனி மிளகாப்பொடி போட்டிருக்கேன், காஷ்மீரி மிளகாப்பொடி. இதில் காரம் இருக்காது. உங்களது காரம் இருந்தால் பார்த்து நீங்கள் உங்கள் அளவுக்கு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தூள். இப்போ நம்ம சூடு பண்ணி வச்சுருந்த எண்ணெயை இதில் ஊற்றிக்கலாம்.
ஊற்றி இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த ஊருகாய். எதுக்கு வெறும் இந்த ஊருகாய் வச்சியே நம்ம சாப்பாடு சாப்பிட்றலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கூட நம்ம பொடி பண்ண இந்த கடுகு வெந்தய பொடியையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் இப்போ இதில் வந்து ஒரு 2 கரண்டி வெள்ளை வினிகர் ஊற்ற போகிறேன். நம்ம வெளியிலே வச்சாலும் வந்து அது கெட்டு போகாது. அதுக்குள்ளே இது காலி ஆயிரும் இந்த ஊருகாய். இப்போ உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு கம்மியாக தான் இருந்துச்சு, நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதில் ஒரு 100 கிராம் அளவுக்கு நல்லெண்ணெய், தாளிக்காத நல்லெண்ணெய் மேலே ஊற்றிக்கலாம். பச்சை நல்லெண்ணெய், அதான் ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.